வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மோகன்குமார், சேலம் எஜுகேஷன்லேருந்து. இது மொழி மற்றும் இனவியல் ஆய்வு. இது யூனிட் எயிட்டான எயிட்டுக்கான அந்த தமிழ் சமூகமும் பண்பாடும்க்கு ரிலேட்டடான ஒரு டாபிக். இந்த கிளாஸை நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம், என்னென்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்க்குற புதிய சப்ஸ்கிரைபர், அதாவது புதுசாக பார்க்குற வீடியோஸ் பார்க்குறீங்களா அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மூணு ஆப்ஷன் காட்டும். அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ ஒன்று கூடிய உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலான்னா நீங்கள் பார்க்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு பிளேலிஸ்ட் கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் நான் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா தனித்தனியாக பிரித்து கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, கேள்விகள் எப்படி வேணால் கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். கண்டிப்பாக நீங்கள் மொழி மற்றும் இனவியல் ஆய்வு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா மிக முக்கியமான தலைப்பாக பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு நாட்டோட இனம், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இனம் வந்து பழமை வாய்ந்த இனமாகவும், மிடில் ஏஜ் அதாவது நடு நடு இனமாகவும், அந்த மாதிரி காலத்தின் அந்த போக்குக்கு ஏற்ற மாதிரியான இன வகை மாறுபாடுகள் நடக்கும். அப்படி அதை வந்து ஆராயக்கூடிய ஆய்வாளர்கள் பேர் இன ஆய்வாளர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். இந்த இன ஆய்வாளர்கள் பார்த்தீங்கன்னா மனித இனத்தின் இனங்களை பற்றியும் மனிதன் தொடர்புகளை பற்றியும் மற்றும் ஒரு மனித இனத்துக்கும், அதாவது ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனி மனிதனுக்கும், அதாவது ஃபிசிக்கலாகவும் நேச்சுரலாகவும் எல்லா விஷயத்திலையும் எந்த மாதிரியான வேறுபாடுகள் இருக்கு, அந்த வேறுபாடுகள் பற்றியும் அறிவியல் முறைப்படி என்ன செய்வாங்கன்னா ஒரு ஒப்பீடு செய்வாங்க. அவங்க தான் என்ன சொல்லுவாங்க, இன ஆய்வாளர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். நம்ம இந்தியாவில் என்ன மாதிரியான இனங்கள் இருக்குது பார்க்கலாங்களா? இந்தோ ஆரியர், திராவிடர், மங்கோலியர், ஆசிய திராவிடர், சைத்தோ திராவிடர், துருக்கி ஈரானியர், மங்கோலிய திராவிடர். இந்தோ ஆரியர்கள் அப்படின்னா நிறைய விஷயம், அதாவது நம்ம வேத காலம் அப்படிங்கிற நான் சில மேற்கோள்கள்லாம் இதில் தருவேன், அதெல்லாம் படிங்க. வேத கால பயன்பாடு அப்படிங்கிற சமச்சீர் கால புக்கு இருக்கு இல்லைங்களா, அதை லெசன் எடுத்து படிச்சிங்கன்னா இந்தோ ஆரியர்கள் எங்கேருந்து வந்தாங்க, என்ன ஏது, எல்லா டீட்டெயிலும் தெரியும். அடுத்தது திராவிடர்கள், தமிழ், தெலுங்கு, கன்னட பீப்புள்ஸ் எல்லாமே திராவிடர்கள் என்று அழைக்கப்படுவார். மங்கோலியர்கள் யாருன்னா செங்கிஸ்கான். இந்த சுல்தான்களும் முகல்ஸும் படிச்சீங்கன்னா சுல்தான்களுக்கு முன்னாடி சுல்தான்கள் பீரியடில் கொடுத்தீங்க கூட பார்த்தீங்கன்னா சுல்தான்களோட முக்கியமான பீரியட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளமிக்க ஒரு பீரியட். அந்த அரசாட்சி யார்? இல்துமிஸ் சொல்லலாம். அடிமை முறை, மாம்லுக் வம்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பீரியடில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க நாற்பதின்மர் அப்படிங்கிற ஒரு குழு அமைக்கிறாங்க. எதுக்காக அந்த நாற்பதின்மர் அப்படிங்கிற குழு அமைக்கிறாரு? நாற்பது பிரபுக்களின் தலைமையில் ஒரு குழு அமைப்பாங்க. அந்த குழு பொறுத்த வரைக்கும் என்ன செய்யும்? பாதுகாக்க பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். யார்கிட்ட இருந்து? இந்த மங்கோலியர் படையெடுப்புக்கிட்ட இருந்து. ஸோ அந்த மாதிரி மங்கோலியர்கள் படையெடுத்து ஜெயிச்சு இங்கே வந்து சில ஆண்டுகள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த அரசாட்சி செய்யும் பொழுது அவங்க இங்கே குடிபெயர்றாங்க. அவங்கெல்லாம் வந்து மங்கோலியர்கள். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பாபர். பாபர் பார்த்தீங்கன்னா முகலாய முகலாயர்ஸ் முகல்ஸ் படிச்சிங்கன்னா பாபர்ஸ் வந்துடுவார். பாபர் கூட பார்த்தீங்கன்னா செங்கிஸ்கானோட பேரன் தான், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் முகல்ஸோட இது ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது ஆசியா திராவிடர், சைத்தோ திராவிடர், துருக்கி ஈரானியர், முகமது கோரி, முகமது கஜினி, இவங்கெல்லாம் வந்து துருக்கி ஈரானியர்கள் வெளில வந்துடுவாங்க. இல்துமிஸ் கூட அந்த ஏரியாவில் அந்த பீரியடில் சுல்தான்கள் மேக்ஸிமம் துருக்கிஸ் அந்த ஏரியாவிலேருந்து வருவாங்க. அடுத்தது மங்கோலிய திராவிடர்கள். ஸோ ஏழு வகையாக பிரிக்கப்படுது, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். அவ்வளோதான், போதும். இனம் இனவியல் ஆய்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் அவ்வளோ பெருசாக அங்கே இல்லை, சரிங்களா? அதனால் நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா விட்டுட்டேன். தமிழக மக்களின் இனங்கள் அப்படின்ற தலைப்பு தனியாகவே உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு வீடியோ போடப்படும். அது கொஞ்சம் பெருசாக இருக்கனால அதை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். தமிழக மக்களின் இனங்கள் அப்படிங்கிற வீடியோ அடுத்த வீடியோவாக வரும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ இப்போ நாம் மொழியியல் ஆய்வு பற்றிய செய்திகளோடு பார்க்கலாம். திராவிட மொழிகளின் ஆய்வு. தமக்கு தோன்றிய கருத்துக்களை ஆக்சுவலாக வந்து இப்போ மொழியோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஆரம்ப காலத்தில் என்ன செஞ்சாங்க, சைகைகள், ஒலிகள், ஓவியங்கள் மூலமாக பிறருக்கு தெரிவிக்க தெரிவித்தாங்க. அது ஒரு period, one set of period. சடனாக என்ன ஆயிடுச்சு? பருப்பொருட்கள் சில விஷயத்தை மட்டும்தான் உணர்த்த முடிஞ்சிச்சு, பல விஷயத்தை உணர்த்த முடியலை. எக்ஸாம்பிள், நுண்பொருட்களை உணர்த்த முடியாது, நம்மளோட உணர்ச்சிகளை உணர்த்த முடியாமல் கூட இருந்திருக்கலாம். அதற்காக ஒலிகளை உருவாக்கப்பட்டது. அந்த ஒலிகள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு? சைகையோடு சேர்ந்து பொருளோட உணர்த்தி இருக்கும். காலப்போக்கில் தனியாக பொருள் உணர்த்தும் வலிமை பெற்று மொழியாக வளர்ந்து விட்டது. சரிங்களா? சரி, அடுத் சரி அடுத்த ஸ்லைடுக்கு போகலாம். நம்ம இந்தியாவில் என்ன மாதிரியான மொழி குடும்பங்கள் அமைஞ்சிருக்கு? என்னென்ன மாதிரி? இந்தோ ஆரியா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தம் நான்கு வகையான மொழி குடும்பங்கள் நம்ம இந்தியாவில் இருக்குது. இந்தோ ஆரியோ, திராவிட, ஆஸ்ட்ரோ ஆசியாட்டிக், திபெத்தோ பர்மன். ஓகேங்களா? நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நான்கு வகையான மொழி குடும்பங்கள். தேவையான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம நம்ம படிக்க போகிறது இந்த இந்த பகுதியில் திராவிட மொழி குடும்பங்களை பற்றி மட்டும்தான் செய்திகளை நம்ம படிப்போம். ஸோ அதனால் நம்ம அதை மட்டும் எடுத்துக்குவோம். தென் திராவிட மொழிகள் தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரக்கா, இருளா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது? இப்போ தமிழ் பார்த்தீங்கன்னா பியூர் தமிழ், அதாவது நம்மளுடைய பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் என்னதான் வந்திருக்கு, தமிழ் மட்டும்தான் வந்திருக்கும். மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒலி ஒரு மொழியோடு இன்னொரு மொழியோட கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி புது புது வகையான மொழிகளை உருவாக்கி இருப்பாங்க. தென் திராவிட மொழிகள்னா தெ இந்தியாவின் தென்னாட்டில் உருவாக்கப்பட்ட மொழிகள் தான் தென் திராவிட மொழிகள். நடு திராவிட மொழிகள்னா இந்த இடம் சென்டர் பிளேஸ். வட திராவிட மொழிகள்னா இதெல்லாம் வரும். குறுக்கு, மால்தே, இந்த மூணு தான் வட திராவிட மொழிகள். இந்த மத்திய திரா மத்திய பிரதேச, அதாவது மத்திய பகுதியில் இருக்கக்கூடியது கோண்டி, பர்ன்ஜி, மாண்டா, கொழுமி, நாய்க்கி, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் வந்துடும் உங்களுக்கு நடு திராவிட மொழிகள் அப்படிங்கிற இதில் வந்து. இங்கே பாருங்க, குறுக்கு, மால்தே, பிராக்கையு, இந்த மூணும் பார்த்தீங்கன்னா வட திராவிட மொழிகள். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், மனப்பாடம் பண்ணிக்கிறது உங்களுக்கு சேஃப். கேட்கலாம், துள் குடகு மலையிலிருந்து நம்ம காவிரி ஆறு வெளியே வருது, அப்போ கண்டிப்பாக நம்ம தென் திராவிடம்னா குடகுங்கிறது ஒரு மொழியாக இருந்திருக்கு. சரி, இருளர்கள் பேசக்கூடிய மொழி இருளா, தோடர்கள் பேசக்கூடிய மொழி தோடா, அந்த மாதிரி. சரிங்களா? இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக படிச்சுக்கொள்ள வேண்டிய விடயமாக இருக்குது.
எப்பவுமே மனித இனங்கள் அது மொழி எப்படி உருவாச்சு? இடமைப்பு, இயற்கை அமைப்பு, வேறுபட்ட ஒலி முயற்சிகள் உருவாக்க தோன்றின. இப்போ காடு இருக்கு, காட்டுக்குள்ள எல்லா கு குயிலேருந்து எருமையிலேருந்து யானையிலேருந்து எல்லாம் சத்தம் போடும். ஸோ மனிதனுக்குன்னு தனி வகையான சத்தம் தேவைப்பட்டது. அப்போ அந்த மாதிரி உருவாக்கும் பொழுது தான் மொழியானது உருவாச்சு. சரி, இந்த மொழிகள்லாம் உருவான பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா அது எப்படி வந்து மொழி குடும்பங்களாக பிரிஞ்சது? பிறப்பு, தொடர்பு, அமைப்பு, உறவு. இந்த நான்கு விஷயத்தை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, நம்ம மொழி குடும்பங்கள் உருவாக்க பிரிக்கப்படுகிறது. கேள்வி கேட்பாங்க, மொழி குடும்பங்கள் எவ்வாறு பிரிக்கப்படும்? பிறப்பு, தொடர்பு, அமைப்பு, உறவு. மொழிகளின் காட்சி சாலை. நம்ம இந்தியா வந்து மொழிகளின் காட்சி சாலைன்னு யார் சொல்லுவா? சா அகத்தியலிங்கம் அப்படிங்கிறவர் குறிப்பிடுவார். மொழிகளின் காட்சி சாலையாக இந்திய நாடு விளங்குகிறது. கேள்விகள் கேட்பாங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்வது எது? சா அகத்தியலிங்கம் சொன்னாரு, அது எது? இந்தியா. மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு மொழிகள், நான்கு மொழிகள் குடும்பமாக பிரிச்சிருக்குன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். இந்தோ, திராவிடம், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். சரிங்களா? சீன திபெத்திய மொழிகள். ஸோ இதுவும் இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி. ஆக்சுவலாக அந்த இங்கிலீஷில் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்த முன்னாடி, இப்போ வந்து Tamil, Burma, Tibet, Tibet Burma. Okay, பர்மாங்கிறது அப்போ சைனாவோட இருந்தது. ஸோ அப்போ வந்து சீனா திபெத்திய மொழி அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க, இந்த நான்கு வகையாக தான் பிரிக்கப்பட்டிருக்குது எப்படின்னாலும். இப்போ ரொம்ப பழமையான நாகரிகம் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்திய நாகரிகம் ஒன்று, மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகங்கள். அது அகழ்வாய்வு பண்ண பிறகுதான் இருக்கையிலே மிகவும் பழமையான நாகரிகம் இந்தியாலையும் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று கிடைச்சது. அதுக்கப்புறம் திராவிட நாகரிகம் தான் இருக்கையிலேயே வந்து மிக பழமையான நாகரிகம்னு சொல்றாங்க. திராவிடர்கள் பேசிய மொழி தான் திராவிட மொழி. இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை முதல் முதல்ல பயன்படுத்தியவர் குமரில பட்டர். நல்லா ஞாபகம் வச்சுங்க, குமரில பட்டர் அப்படிங்கிறவர் தான் என்ன செஞ்சாரு? திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர். சரிங்களா? வச்சுங்க, இந்த ரெண்டு ரெண்டு கான்செப்ட் இதுல முக்கியம். இந்த ஹீராஸ் பாதிரியார் வந்து எப்படி பிரிஞ்சது? தமிழ், தமிழா, தமிழ, டிராமிலா, டிராமிலா, திராவிடா, திராவிடா அப்படின்னு வரதா விளக்குறாங்க. புரியுதுங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, தமிழ் அப்படிங்கிறது தான் திராவிடா அப்படிங்கிற வார்த்தை பயன்பட்டிருக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்தது ஹிராஸ் பாதிரியார்.
அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ ஹிராஸ் பாதிரியார் தான் ஒரு இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை இந்த பேஜில் மொத்தம் மூணு திராவிட நாகரிகம், திராவிட மொழி பேசுவாங்க. அடுத்தது அது முத முதல்ல திராவிடம் அப்படின்ற சொல்ல பயன்படுத்திய குமரியில பட்ட தமிழ் வந்து திராவிடான்ற வார்த்தை மாறி இருக்கு அப்படின்னு சொன்னது, அதுக்கான விளக்கம் கொடுத்தது ஹிராஸ் பாதிரியார். மொழியியல் ஆய்வு. இப்போ நம்ம திராவிடம் இப்போ வந்து நம்ம இந்தியா லெவலில் அதை நாலாக பிரித்தோம். அதே மாதிரி நம்ம திராவிட மொழி குடும்பமும் உருவாகிறதுக்கு நிறைய வரலாறு இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள், முதல்ல சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகள் வந்து உருவானதாக சொல்லிட்டு இருந்தாங்க. எப்போ வரைக்கும்? பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும். அதுக்கப்புறம் அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுங்க, அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வடமொழிகளை ஆராயிறாரு, ஐரோப்பிய மொழிகளை ஆராயிறாரு. அப்போ வந்து சொல்கிறாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறாம் ஆண்டு பேராசிரியர் பாப், ரஸ்கி, கிரீம் மூணு பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா மொழிகள் சார்ந்த பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த பீரியட் இப்படியே வளர்ந்துட்டே வருது. அடுத்தது பிரான்சிஸ் எல்லி என்ன செய்யறாருன்னா தமிழ்லேருந்து மலையாளம் இந்த நான்கு மொழிகள் மட்டும் எடுத்து ஒப்புமை செய்கிறார். ஒப்புமைன்னா ஆராய்ச்சி பண்ணுறாரு. இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான மொழி குடும்பத்தை சார்ந்தவை, தனியொரு மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்று முன்வைத்தார். யாரு? பிரான்சிஸ் எல்லிஸ். ஞாபகம் வச்சுக்க, முதன் முதலில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி இவை தனியொரு மொழி மொழி குடும்பத்தை சார்ந்தவை என்று கூறியவர் பிரான்சிஸ் எல்லிஸ். புரியுதுங்களா? இப்படியும் கேட்கலாம். திராவிட மொழிகளை பொ பொறுத்த வரைக்கும் தனியொரு மொழி குடும்பத்தை சார்ந்தவை அப்படின்னு குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரான்சிஸ் எல்லிஸ் அப்படின்னு சொல்லிடணும். இம்மொழிகளை ஒரே இனமாக கருதி தென்னிந்திய மொழிகள் என்றும் பெயரிட்டார். யாரு? பிரான்சிஸ் எல்லிஸ். நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, பிரான்சிஸ் எல்லிஸ் அப்படிங்கிறவர் தான் தென்னிந்திய மொழிகள் என்ற பெயரிட்டவரும் அவர் தான். சரிங்களா? தென்னிந்திய மொழிகள் என்று பெயரிட்டவர் எதுக்கு எதுக்கு? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் நான்கு மொழிகளுக்கும் பிரான்சிஸ் எல்லிஸ் என்பவர் திராவிட மொழிகள் அல்லது சாரி தென்னிந்திய மொழிகள் என்று பெயரிட்டார். அதுக்கப்புறம் இது மால்தோ, தோடா, கோண்டி அதையும் செஞ்சாரு. ஹோக்கன் அப்படிங்கிறவர்னா இது எல்லாத்தையும் இணைத்து தமிழியன் என்று பெயரிட்டது ஆரிய மொழியிலிருந்து இவை மாறுபட்டவை என்று கருதினார். மாக்ஸ் முல்லர் இதே தான் சொன்னார். கேள்விகள் கேட்கலாம். தமிழியன் என்று ப பெயரிட்டவர் யாரு? ஹோக்கன். யாரு? தமிழியன் அப்படிங்கிற இந்த மால்தே, தோடா, கோண்டி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற அனைத்து மொழிகளையும் சேர்த்து தமிழியன் அப்படின்னு பேர் சொன்னார் பார்த்தீங்களா? அந்த பெயரிட்டவர் பேரு ஹோக்கன். தென்னிந்திய மொழிகள் என்று பெயரிட்டவர் பிரான்சிஸ் எல்லிஸ்.
சரிங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ப லெசன் இந்த பேஜில் மொத்தம் மூணு கேள்விகள் கேட்கப்படலாம். அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், திரும்ப திரும்ப கேட்டக்கூடிய கேள்வி. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று நூலை எழுதியவர் கால்டுவெல். அதில் என்ன சார் சொல்றாரு? திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டவை. இம்மொழிகள் சமது சமஸ்கிருத மொழிக்குள்ளும் செல்வாக்கு செலுத்தியுள்ளன குறிப்பிட்டார். என்ன சொல்றாங்க? இங்க இந்த தமிழ் திராவிட மொழிகள்ல இருந்து நிறைய வார்த்தைகளை, திராவிட மொழிகள்ல இருந்து நிறைய வார்த்தைகளை யார் கடன் வாங்கியிருக்கா? சமஸ்கிருதமானது கடன் வாங்கி இருக்கு, சமஸ்கிருத மொழியானது கடன் வாங்கி இருக்கிறது என்று சுட்டினார். சரிங்களா? அப்புறம் ஸ்டென்கனோ, K V Subbaiah, L Ramasamy, Fro Emino, Kapil Sibal, அடுத்தது ஆந்திரனோ, தேப்போ மீனாட்சி சுந்தரம் ஆகிய அறிஞர் திராவிட மொழிகள் ஆய்வுக்கு நிறைய பங்களிப்பு செஞ்சிருக்காங்க. இந்த பா பேஜில் ஆயிரத்தி எட்நூத்தி என்னது ஐம்பத்தாறு என்ன புக்கு வெளியே வந்துச்சு? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கால்டுவெல். சரிங்களா? சரி, அடுத்தது திராவிட மொழி குடும்பம் முன்னாடியே பார்த்தாச்சு. திராவிட மொழி குடும்பத்தை மூணா பிரிக்கிறாங்க, தென்னு, நடு, வட. ஓகேங்களா? முன்னாடியே பார்த்தாச்சு. தமிழ், கன்னடம், மலையாளம் போன்றவை தென் திராவிட மொழிகள், தெலுங்கு முதலானவை நடு திராவிட மொழிகள், பிராக்குயு போன்றவை வட திராவிட மொழிகள் என்று அறியப்படுகிறது. அண்மையில் மேலும் இருபத்தி நாலு மொழிகளை புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அது பேர் எருக்கலா, தங்கா, குறும்பா, சோலிகா என்ற நான்கு மொழிகளை சேர்த்து திராவிட மொழிகள் மொத்தம் இருபத்தெட்டு. கேள்விகள் கேட்கலாம், திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை? திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா என்ன செய்றீங்க? இருபத்தெட்டுன்னு எழுதிடணும். இப்போ அந்த திராவிட மொழிகளுக்கும் ஒரு பொது பண்பு இருக்கும்ல. ஏன்னா இப்போ ஒரு ஒரு இப்போ திராவிட மொழிகளும் ஒரு எட்டு மொழிகளை பிரிச்சிருக்கேன். இப்போ தென் திராவிட மொழிகள் ஒன்று ஒரு செட்டு, வட திராவிட மொழிகள் ஒரு செட்டு, நடு திராவிட மொழிகள். அப்போ ஒரு அடிச்சொல்ல இருந்து தான் அந்த உச்சரிப்பு மாறலாம். இப்போ வடநாட்டுக்காரெல்லாம் வந்து இங்கே வந்து தமிழ் பேசுனாங்கன்னு வச்சுக்கிங்க, எப்படி இருக்கும்?
அவங்க ஸ்லாங்கை விட சேர்த்து வச்சு பேசிடுவாங்க. அந்த மாதிரி அந்த வேர்ச்சொல் எடுத்துக்கிட்டு அந்தந்த லாங்குவேஜாக மாறி கூட போயிருக்கலாம். அடிச்சொல் பார்த்தீங்கன்னா திராவிட மொழிகளில் கண், கண்ணு அப்படின்னா மலையாளம், கன்னடம். கண் அப்படின்னா நம்மளுடைய ஒரு அங்க உறுப்பு. அதே கண்ணு அப்படின்னா தெலுங்கு, குடகு இதெல்லாம் கண்ணுன்னு சொல்லுவாங்க. கண் அப்படின்னா குறுக்குல சொல்கிறாங்க. கென் அப்படிங்கிறது ஃபரிஜ், கொன் அப்படிங்கிறது தோடால சொல்கிறாங்க. இப்போ எண்ணுக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட பெயர்கள் வந்து மாறுது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எண், எண் அதாவது நம்பர்ஸ், இது வந்து நம்மளுடைய இந்த மாதிரி நிறைய விஷயம். அடுத்தது வந்து மூன்றுங்கிறது தமிழ், மூணுங்கிறது மலையாளம், மூடு அப்படிங்கிறது தெலுங்கு, மூறு அப்படிங்கிறது கன்னடம், மூஜி அப்படிங்கிறது துளு. இந்த கு குறில் நெடில் வேறுபாடுகளும் இந்த திராவிட மொழிகள் உயிரெழுத்துக்கள்லேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வேர்ச்சொல் எடுத்துக்கிட்டு தமிழ்லேருந்து ஒரு எடுத்து ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டு அது என்ன ஆகுது உங்களுக்கு வெவ்வேறு மாதிரியான ஒரு புதிய மொழியாக மாறி இருக்கு. அடுத்தது பால் பாகுபாடு. பால் அப்படின்னா என்ன அர்த்தம்? பெண் பால் மற்றும் வேற என்ன? பெண்பார், பெண்பார் மற்றும் ஆண்பார். திராவிட மொழிகளில் பொருள்களின் தன்மையை ஒட்டி பால் பாகுபாடு அமைந்துள்ளது. வடமொழியில பால் பாகுபாடு கிடையாது. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா உயிரற்ற பொருள்களுக்கும் கண்ணுக்கே புலப்படாத நுண்பொருள்களுக்கும் கூட ஆண் பெண் என்று பாகுபடுத்தப்படுகிறது. இம்மொழியில் கைவிரல் பெண்பால் என்றும் கால்விரல் ஆண்பால் என்றும் வேறுபடுத்தப்படுகிறது. ஜெர்மன் மொழியில் உள்ள இத்தகைய தன்மையை காண முடியுது. ஜெர்மன் மொழியில என்ன சொல்லியிருக்காங்க? கைவிரல் பெண்பால், கால்விரல் ஆண்பால். உங்களுக்கு லேடிஸ் ஃபிங்கர்னு சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்குங்களா? சரிங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். வாய், இப்போ வந்து முகத்தின் பகுதியிலாக வாய், மூக்கு, கண் ஆகிய வெவ்வேறு பால்களாக சுட்டப்படுகின்றன. வாய் ஆண்பால், மூக்கு பெண்பால், கண்ணு பொதுப்பால் என்று பகுக்கும் நிலையில் உள்ளன. திராவிட மொழிகளில் ஆண்பால் பெண்பால் என்ற பகுப்பு உயர்திணை ஒருமையில் காணப்படுகிறது. அக்ரிணை பொருள்களில் ஆண் பெண் என்று பால் அடிப்படையில் வகுத்தாலும் அவற்றுக்கென பால் விகுதி காட்டுவதில்லை. நோட் பண்ணிக்கங்க, திராவிட மொழிகள் ஆண்பால் பெண்பால் உயர்திணை ஒருமையில மட்டும்தான் செயல்படுது. உயர்திணைனா மனிதர்களுக்கு. இந்த மாதிரியான விஷயம். அடுத்தது வந்து உங்களுக்கு புரியும், கடுவன் மந்தி, களிறு பிடி. ஆண்பால் வந்து கடுவன், பெண்பால் வந்து மந்தி. களிறுங்கிறது ஆண்பால் யானை, பிடிங்கிறது பெண்பால் யானை. புரியுங்களா? இந்த மாதிரி தனித்தனி சொற்களாக சுட்டப்பட்டிருக்கனால திராவிட மொழிகளில் மிகவும் முக்கியமான விஷயமெல்லாம் இதை பார்க்கப்படுது. அடுத்தது வினைச்சொல். ஆங்கிலம் போன்ற மொழிகளில் வினைச்சொல் காலத்தை மட்டுமே காட்டும்.
தவிர திணை, பால், எண், இடம் போன்ற வேறுபாட்டை காட்டுவதில்லை. ஆனால் திராவிட மொழிகளை வினைச்சொற்கள் இவற்றை தெளிவாக காட்டுகிறது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வெண்ட்டு, கோ, கம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா is a one of the verb only. They are not decided who is come. Men வராங்களா, உமன் வராங்களா, குழந்தை வருதா, அந்த மாதிரி ஆண் பால் பெண் பால் ஜென்டரை காட்டுறது கிடையாது. பட் நம்ம தமிழில் திராவிட மொழிகளில் எல்லா திராவிட மொழிகளும் எக்ஸாம்பிள் தமிழ் எடுத்துக்கிட்டோம், நம்ம தமிழ்ன்ற தெரியும்னா தமிழ் தான். வந்தான் என்ற சொல் வந்து ஆண்பால் படர்க்கை ஒருமை. அதே பார்த்தீங்கன்னா மலையாள மொழியில் மட்டுமே இவ்வியல்புக்கு மாறாக மலையாள மொழி மட்டுமே அமைந்துள்ளது. இம்மொழியில் திணை, பால், எண் ஆகியவற்றை சுட்டும் பால் காட்டும் விகுதிகள் கிடையாது. தனி சொற்களாலே ஆண் பெண் பகுப்பை அறிந்து கொள்ள முடியும். இங்கிலீஷ் ஆங்கிலம் மாதிரி மற்ற திராவிட மொழிகள் எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் மலையாளத்தில் மட்டும் திணை, பால், எண் காட்டாது. சரிங்களா? இவ்வாறு இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியணும்னா திராவிட மொழிகளில் சொல் ஒருமை. மரம் மலையாளத்துலேயும் மரம் தான், தெலுங்குல மானு, கன்னடத்துலேயும் மரம் தான், துளுவில் மரா, கூர்க்குல மரா. திராவிட மொழிகளில் சொல்லுற்றுமை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்று ஒக்கட்டி ஒன்று ஒஞ்சி, நூறு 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 நூத்து. எல்லாத்துலேயும் நீவு, தெலுங்குல நீவும் சொல்லுவோம், கன்னடத்தில் நீன்னு சொல்லுவோம், துளுவில் ஈன்னு சொல்லுவோம், கூர்க்குல நின். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எதில் இது வந்து இந்த விஷயம் எதுலேருந்து எடுக்கப்பட்டது? கால்டுவெல்லின் திராவிட மொழிகளில் ஒப்பிலக்கணம்ன்ற அந்த புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். நம்மளுடைய திராவிட மொழிகளின் பழமையான இலக்கிய இயக்கங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவோம். தமிழ் சங்க இலக்கியம் தொல்காப்பியம் தான் நம்மளது முதல். இதை பற்றி அவர் சொன்னது எங்கன்னா மூவா சாகித்ய அகாதமி அப்படிங்கிற தமிழ் இலக்கிய வரலாறு புத்தகத்தில் எழுதியிருக்காரு. கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா கவிராஜா மார்க்கம், பொது ஆண்டு ஒன்பதாம் நூற்றாண்டு, கவிராஜா மார்க்கம் இலக்கணம். ஸோ இந்திய இலக்கண கொள்கை பின்னணி தமிழ் இலக்கணம் வை சண்முகம் அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் புக் புத்தகத்துலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. தெலுங்குல வந்து பாரதம் இலக்கணம் பார்த்தீங்கன்னா ஆந்திர பாஷா பூஷணம் அப்படிங்கிற அந்த புத்தகம். மலையாளத்தில் ராமசரிதம். இலக்கணம் பார்த்தீங்கன்னா லீலா திலகம். ஸோ இதுக்கிலே பழமையான நூல் பார்த்தீங்கன்னா தமிழில் தான் இயற்றப்பட்டிருக்கு தொல்காப்பியம். அதுக்கப்புறம் தான் இந்த இந்த நூல்கள்லாம் இயற்றப்பட்டிருக்கு. சரிங்களா? நம்ம தமிழோட தனித்தன்மை என்னென்ன? இலக்கண வழக்கம் வளம், இலக்கிய வளம் அதிகம். எந்தெந்த நாடுகளில் பேசப்படுது? Ilangai, Malaysia, Burma, Singapore, Indonesia, Fiji தீவு, தென்னாப்பிரிக்கா, Mauritius, England, Guyana, Madagascar, Trinidad, Australia, Canada போன்ற நாடுகளிலும் பேசப்படுகிறது. ஒரு மொழி பே தனித்து இயங்கணும்.
புது புது கண்டுபிடிப்புகளுக்கு பெயர் வைக்கணும்னா அந்த பெயரை வந்து அந்த அந்த மொழியிலேருந்து அப்படியே எடுத்து அந்த மொழியில் எடுத்துக்கொட கொள்ளக்கூடிய மொழியில் அப்படியே அந்த இந்த அச்சரத்தை பயன்படுத்தி எழுதிடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள், லத்தீன் வார்த்தைகள் நிறைய ஆங்கிலத்தில் ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதுவோம். அதே மாதிரி அந்த வார்த்தைக்கு சரியான தமிழ் மொழிபெயர்ப்பு இருக்கா? இரு காலங்கள்லையும் அனைத்துக்குமே சரியான தமிழ் மொழிபெயர்ப்பு இருக்குது. அதனால தமிழானது தனித்து இயங்கும் மொழியாகும். திராவிட மொழிகளுள் பிற மொழிகளின் தாக்கம் மிகவும் குறைவான விஷயம். இப்போ எக்ஸாம்பிள், திராவிட மொழிகளுள் பிற மொழிகள், இப்போ தமிழ் மொழிகளை பயன்ப வார்த்தைகளை நிறைய பயன்படுத்தி பயன்படுத்தி உங்களுக்கு அதில் வந்து நிறைய வார்த்தைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் தமிழில் அந்த எந்த ஒரு வேர்ச்சொல்லும் வேறு மொழியிலேருந்து எடுத்ததா எங்கேயுமே பார்க்க முடியலை. தமிழ் மொழி தான் திராவிட மொழிகளின் தாய்மொழி. ஏன்னா எல்லா வேர்ச்சொல்லும் தமிழிலிருந்தே பெறப்பட்டுள்ளது அப்படிங்கிறதுக்கான நிறைய சான்றுகள் கால்டுவெல், கபில் சுபில் இவங்களால கொடுக்கப்பட்டுள்ளது. சொல்வளமும் சொல்லாட்சியும் அதிகமாக இருக்கு. கல்வெட்டுகள் நிறைய கிடைச்சிருக்கு, தமிழிலே அமைஞ்சிருக்கு. பிற மொழி கலப்பில்லாத கல்வெட்டுகள் நிறைய அமைஞ்சிருக்கு. அது தமிழி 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 தமிழ் பிரமியிலேயே உங்களுக்கு அந்த மாதிரியான பிறமொழி கலப்பில்லாத நமக்கு நடுக்கல் கூட ஒன்று கிடைச்சிருந்தது. அதை பற்றி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா முதல் வகுப்பில் நான் கொடுத்துருப்பேன், பயன்படுத்திக்கங்க. தமிழின் பல அடிச்சொல்லின் ஒலியன்கள். இப்போ சுட்டு பெயர்கள், மூவிட பெயர்கள் பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் பெற்றுள்ளன. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பாருங்க, தமிழ் வடமொழியின் மகளன்று, தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி. தமிழுக்கு இந்தியாவின் பிற மொழிகளுடன் தொடர்பு இருக்கலாம், கால்டுவெல் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கால்டுவெல் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழிக்கு அளப்பரிய தொண்டுகள் செய்தவர். நிறைய விஷயங்கள் கற்று நான் கண்டுபிடிச்சி பிரித்து நம்மள் தான் இருக்கையில ரொம்ப பழமையான நூல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விடயத்தை நம்ம நமக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. தென் தமிழ்நாட்டில் உள்ள குகைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகள் பிரம் வடிவத்துடன் தமிழி, தரமிழி, திராவிடி என்று அழைக்கப்படுகின்ற வேறுபட்ட வரிவடிவங்களுள் இருப்பதை ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சங்ககால கல்வெட்டுகள், இலக்கிய தரவுகள் ஆகியவற்றில் அசோக காலத்து பிரம்மி வரிவடிவத்திலிருந்து முரண்பாடுகள் தெரிய வருகிறது. இவற்றை இக்கல்வெட்டுகள் ஆராய்ந்த ஐராவதம் மகாதேவர் தன்னுடைய ஆய்வு நூலான எர்லி தமிழ் எபிகிராபி எபிகிராபி அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், எபிகிராஃபி அப்படிங்கிற நூலில் தெளிவுபட்டிருக்கார். கேள்வி கேட்கலாம். தமிழ் பிரம்மி என்று அழைக்கப்படும் தமிழி என்றோ அல்லது பழந்தமிழ் என்றோ அழைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறார். இவர் தான் பழந்தமிழ். அந்த இப்படி கோடு கோடா அப்படி இருக்கும்.
பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து தமிழ் பிரமின்னு சொல்லுவோம். இதுதான் இருக்கிறதுலே பழமையான பிறமொழி கலப்பன் கலப்பில்லாத ஒரு வரி வடிவமாக பார்க்கப்படுது. சரிங்களா? இந்த திராவிட வார்த்தைகள் எந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதற்காக நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன். அப்படியே நோட்டு இருந்தால் பக்கத்தில் நோட்டு எடுத்து நோட்டில் நோட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கிருஷ்ணதேவராயர், அதாவது நம்ம வந்து நாயக்கர்கள் விஜயநகர பேரரசு அந்த லெசன் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு கங்கா தேவிங்கிற ஒரு கேரக்டர் வரும். அவங்க யார் அப்படின்னா விஜயநகர பேரரசோட முக்கிய அமைச்சரோட ஒய்ஃபு. அவங்க கங்காதேவி அப்படிங்கிறவர் என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒரு நூலை எழுதியிருக்காங்க. அந்த கங்காதேவி எழுதின மதுர விஜயம் அப்படின்ற நூலை சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்ட அந்த நூலானது தமிழகத்தில் தமிழகம் வந்து திராவிட தேசம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. தமிழகத்தை என்ன சொல்றாங்க? திராவிட தேசம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. தமிழ் மன்னர்களை வந்து திரமிள மன்னர்கள் என்று அழைக்கப்படுகிறார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்த பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிகவும் நன்றிகள். எப்பவுமே என் வீடியோ பார்க்குறீங்கன்னா கையில் ஒரு நோட்டு ஒரு பேனாவோட உட்காந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், எனக்கும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய விடயங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப நோட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சென்டரில் எப்படி போய் படிப்பீங்களோ அதே மாதிரியான விடயத்தோடு உங்களை வந்து சந்திப்போம். அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும், அடுத்த வீடியோ போகிற வரைக்கும் பொறுமையாக இருங்க. இந்த வீடியோவை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ம் நன்றி, வணக்கம்.